சென்னை பூவிருந்தவல்லியில் இளைஞர்கள் சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் புதுவிதமான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தியது அனைவரது கவனத்தை ஈர்த்தது. சென்னை அடுத்த பூவிருந்தவல்லி மேல்மாநகர் பகுதியில் 8ஆம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சாதி மத பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைந்து தமிழர் திருநாளை கொண்டாடினர். மேலும் பொங்கலிட்டு கரும்பு மஞ்சள் வைத்து பொங்கல் வைத்து வழிபட்டனர். முன்னதாக பொங்கல் போட்டி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து வழக்கமான விளையாட்டுப் போட்டிகள் இல்லாமல் புதுவிதமான போட்டிகளை நடத்தினர். குறிப்பாக கண்களை கட்டிக்கொண்டு காலி வாட்டர் can வைத்து முட்டையை உடைத்தல், ஒரு வட்டத்தில் கண்களை கட்டிக்கொண்டு பந்து எடுத்தல், செங்கற்களால் அடியெடுத்து வைத்து நடக்கும் போட்டி உள்ளிட்ட பல்வேறு வித்தியாசமான விளையாட்டுகள் மட்டுமின்றி வழக்கமான போட்டிகளான இசை நாற்காலி, கயிறு இழுத்தல், உரியடி, கோலப் போட்டி உட்பட பல்வேறு பாரம்பரிய போட்டிகள் என பெண்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். கடந்த 2 தினங்களாக நடைபெற்ற போட்டியின் முடிவில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மாவட்ட பிரதிநிதி லயன் சுதாகர், அதிமுக நகர செயலாளர் ரவிச்சந்திரன், புரட்சி பாரத மாநில இளைஞரணி செயலாளர் முரளி, மத்திய மாவட்ட மகளிரணி இணை செயலாளர் சிலம்பு அம்மா, தேமுதிக மாவட்ட மாணவரணி செயலாளர் மனோஜ், திமுக முன்னாள் வட்ட செயலாளர்கள் தசரதன், புரட்சி பாரத பூந்தமல்லி நகர ஆலோசகர் லயன் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.